திருத்தணியில் ரூபாய் 3.2 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் மார்க்கெட் கட்டிடம் அமைச்சர்கள் கே.என். நேரு, சாமு நாசர் திறந்து வைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மாபேசி சாலையில் கடந்த 40 ஆண்டு காலமாக செயல்பட்டு வந்த காய்கறி மார்க்கெட் பழைய கட்டிடத்தை அகற்றி கலைஞரின் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 3.2 கோடி மதிப்பீட்டில் புதிய மார்க்கெட் கட்டிடம் கட்டப்பட்டது. இதில் 97 அறைகள், தொழிலாளர்கள் அறை, வாகனம் நிறுத்துமிடம், குடிநீர், கழிப்பிட வசதியுடன் புதிய கட்டிட பணிகள் நிறைவு பெற்றது. கட்டிடத்தின் பெயர் வியாபாரிகள் அனைத்து கட்சிகளின் சார்பில் கோரிக்கையை ஏற்று பெருந்தலைவர் காமராஜர் நாளங்காடி என்று பெயர் சூட்டி தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்த நிலையில் திருத்தணி நகராட்சி சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் புதிய மார்க்கெட் கட்டிடம் திறப்பு விழாவானது மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.என். நேரு, சிறுபான்மையர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர், அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜெகரட்சகன் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை குத்துவிளக்கு ஏற்றி வைத்து திறந்து வைத்தனர். இதையடுத்து புதிய கட்டிடத்தில் கட்டப்பட்டுள்ள கடை அறைகளை அமைச்சர்கள் பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திரன், நகரமன்ற தலைவர் சரஸ்வதி, பூபதி, அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் தாராளமாக கலந்து கொண்டனர்.